Rauf, நீங்கள் சொல்கின்ற போது குறிப்பிட்டீர்கள், மாற்றங்கள் கிழக்கு மாகாணம் குறிப்பாக முஸ்லிம் சமூகம் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கின்றது. மிக குறிப்பிட்ட அளவில் இருந்த வாக்குகள் 15% 20% மக்கள் விடுதலை முன்னணிக்கு அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு அதிகரிப்பது. ஆனால் இதை நான் வேறொரு கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றேன். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்தளவிலே அல்லது தென்னிலங்கையை பொறுத்தளவிலே மக்கள் கோரிய மாற்றம் என்பது அவர்கள் உரிமை சார்ந்த மாற்றம் என்பது அங்கே முன்னிலைப்படுத்தப்படுவதில்லை. ஒரு அரசியல் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள், பொருளாதார மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தார்கள், அல்லது அரசியல் கலாச்சாரத்திலே மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தார்கள். எனவே அந்த மாற்றம் என்பது நடைமுறை ரீதியில் 75 ஆண்டுகளுக்கு அந்த மாற்றம் தேவையான ஒன்று. ஆனால் இந்த சிறுபான்மை மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் என்று சென்றுவிட்டு அவர்களுடைய அடிப்படையான உரிமைகளையோ அல்லது சுயநிர்ணய உரிமை போன்ற அடிப்படை உரிமைகளை ஒரு பக்கம் தள்ளி வைத்துவிட்டு எங்களுக்கு மாற்றம்தான் வேண்டும் என்று போய் தேசிய நீரோட்டத்தில் கலப்பது சிறுபான்மை சமூகங்களுடைய ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தப் போகின்றது?
இந்த நீங்க கேட்ட இந்த கேள்விதான் இந்த மாற்றத்துக்கும் எங்களுடைய தனித்துவ அரசியலுக்கும் இடையில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்விக்குரிய விஷயம். இந்த இடம்தான் சரியாக சிறுபான்மை சமூகம் வழிநடத்தப்பட வேண்டிய இடமும், சிறுபான்மை சமூகம் வழிநடத்த தவறவிடப்பட்டிருக்கிற இடமும் இந்த இடம்தான். இன்றைக்கு மாற்றம் வேண்டும் என்று போன எல்லோருமே மாற்றத்துக்காக இப்ப மாற்றம் ஒன்று கொண்டு வரணும் என்று, அது சிறுபான்மையாக இருக்கலாம் பெரும்பான்மையாக இருக்கலாம், மாற்றத்தை கொண்டு வரணும் முயற்சித்தது, மாற்றத்துக்காக உழைத்த எல்லாருமே வந்துட்டு என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னா, அதிகமானவர்கள் இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பழைய ஆட்சியாளர்கள்ல இருந்த ஒரு விரோதம், பழைய ஆட்சியாளர்கள் இருந்த கோபத்தை வந்துட்டு வெளிக்காட்டுற விதமாகத்தான் பெரும்பான்மையான மாற்றத்துக்கான ஒரு காரணமாக இருந்தது. அது வந்துட்டு மறுக்க முடியாது. பெரும்பான்மையானவர்களுடைய அந்த ஒரு எதிர்ப்பு தான் இந்த காரணம் இவங்களை நோக்கி ஒரு மாற்றத்துக்கு வந்தது.
ஏனென்றால் சிறுபான்மை கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களில் கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்தால் அது வந்து அந்த கொள்கை ரீதியான எதிர்ப்பால் வந்த ஒரு மாற்றமாக இல்லாமல் தனிப்பட்ட ரீதியிலே குறிப்பிட்ட நபருக்கு எதிராக அல்லது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராக நாங்கள் செயற்பட வேண்டும் அந்த ஒரு போர்வையிலே வந்த 15% அதிகரிப்பாயுது.
ஓ அல்ல, அதுதான் இப்ப நீங்க ஏற்கனவே சேர்ட்ட கேட்ட மாதிரி இப்ப அங்கு வைக்கப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு தான் அந்த அனுபவம் இல்லைன்ற விஷயங்கள். இந்த அனுபவம் இல்லைன்ற விஷயங்கள்லாம் பரவலாக கிழக்கு மாகாணம் முழுக்க வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஆனால் அனுபவம் இல்லை என்று பரவலாக குற்றச்சாட்டுகளை வைத்த முஸ்லீம் கட்சிகள், குறிப்பாக நான் முஸ்லீம் கட்சிகள் அவதானித்த அடிப்படையில் சொல்லலாம், அந்த கட்சிகள் தான் அனுபவம் இல்லாத சரத் பொன்சேகாவைக்காகவும் பிரச்சாரம் செய்தவர்கள். அதை மறந்துவிட்டு இப்பொழுது இன்னொரு கட்சிக்கு, அப்ப அவங்களுடைய சந்தர்ப்பவாத அரசியல் தான் அங்கே இருந்தது அந்த விடயத்தில். ஆனால் மிக முக்கியமான விஷயம், இங்க நாங்க மாற்றத்துக்காக முயற்சிக்கிறோம் என்ற பேர்ல நாங்கள் தேசிய முரண்பாட்டு, தேசிய ஒற்றுமைக்கு முரண்படாத வகையில எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த இடங்கள்ல நாங்கள் கட்டாயமே சிறுபான்மை கட்சிகள் எதுவும் தேவையில்லை, முஸ்லீம் கட்சிகளாக இருக்கலாம், தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், தேவையில்லை. நாங்கள் வந்துட்டு பெரும்பான்மை தேசிய கட்சிகளோட நாங்கள் இணைந்து இப்படியான ஒரு மாற்றத்தோடு நாங்கள் முழுமையாக பொலிட்டிக்கல் சரண்டர் ஆகிற என்று சொல்லுகின்ற அந்த ஒரு நிலைமைக்கு போறது ஒரு ஆபத்தானது தற்போதைய கட்டத்தில். ஏனென்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏற்கனவே சாரோட நீங்கள் கதைச்ச விஷயம் மாதிரி இந்த சிறுபான்மை மக்களுக்கான உரிமை சமஷ்டியோ அல்லது சமஷ்டி என்ற பெயரை குறிப்பிடாத அளவுக்கு கூட ஏதேனும் மக்களுடைய பிரச்சனைகள், இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனைக்கும் தேசிய பிரச்சனைக்கும் காரணமாக இருந்த சில அடிப்படை விடயங்கள், அதே போல தேசிய மக்கள் சக்தி சொல்லுகின்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் நாட்டில் சமத்துவம் உண்டு, நாங்கள் டிஸ்கிரிமினேஷனை இல்லாமல் ஆக்கிட்டோம்னு சொன்னா இந்த பிரச்சனை இல்லாம ஆக்கப்பட்டும். ஸோ அந்த விடயங்கள்ல அவங்க ஒரு முழுமையான கவனம் செலுத்தி 100% உத்தரவாதம் அது அரசியலமைப்பு மூலமாகவோ சட்டத்தின் மூலமாகவோ தரும் வரைக்கும் எங்களுடைய கட்சிகள் இருப்பது ஒரு அவசியமான விடயம் தான். அது முற்றுமுழுதாக அது வந்து இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்றதில்லை. ஆனால் கட்டாயமாக அவர்கள் மறுசீரமைக்கப்பட்டு இயங்க வேண்டும்.
கட்சிகளுக்கு உள்ளே மறுசீரமைப்பு ஏற்பட வேண்டும்.
கட்சிகளுக்குள்ள நிச்சயமாக மறுசீரமைப்பு. எந்த மாற்றத்தை நோக்கி இன்று இளைஞர்களாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம் போயிருக்கிறாங்களோ அந்த மாற்றங்கள் இந்த சிறுபான்மை கட்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது.
ஏன்னா நீங்கள் சொன்னது சரி. ஏன்னா சிறுபான்மை கட்சிகளுக்குள்ளும் அது வெறுமனே ஒரு கொள்கை ரீதியான கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் கட்சியிலே கட்டமைப்பு ரீதியான மாற்றங்கள்
கட்டமைப்பு நிச்சயமாக இப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னால் முஸ்லீம் கட்சிகளை குறிப்பாக ஒரு முஸ்லீம் கட்சியை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஒரு தேர்தலுக்கு 2-3 கிழமைக்கு முதல் ஒரு கட்சியோட இருக்கிறாங்க, 2-3 கிழமைக்கு பிறகு இன்னொரு கட்சிக்கு வராங்கன்னா அந்த மக்கள் அவர்களை இப்பொழுது 100% புறந்தள்ளுகின்ற மனநிலையில் இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக அவர்களை புறந்தள்ளி விட்டு ஒரு அதுக்குரிய சரியான நேர்மையாக மக்களுடைய அந்த விருப்புகளை நிறைவேற்றக்கூடிய நம்பிக்கைக்கு நடக்கக்கூடிய ஆட்களை அதுக்கு பகரமாக கொண்டு வந்து தலைமைகளும் முற்றுமுழுதாக எல்லாமே மாற்றலாட்டியும் ஒரு கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை செய்து ஒரு இளையவர்களுக்கு வழிவிட்டு இப்படியான ஒரு வழிகாட்டுதலோடு செய்யக்கூடிய ஒரு தேவை இருக்குது. இது மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வேண்டி வந்தது. இப்ப அண்மையில் அந்த தேர்தல் தினத்தன்று நான் பார்க்கக்கூடிய விஷயம் தான் தமிழரசு கட்சியினுடைய தலைவருடைய ஒரு பேட்டியை பார்க்கக்கூடிய மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. என்னன்னு சொன்னா, இப்ப பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியது சரியா பிழையாண்டது இரண்டாவது பட்சம். ஆனால் பொது வேட்பாளர் என்றது நிறுத்தியவர்களுடைய கொள்கையும் பொது வேட்பாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சாரம் என்றதும் ஒரு மெசேஜை வந்துட்டு வெளிப்படுத்துறதாக இருந்தது. ஆனால் அவர் வந்துட்டு ஒரு இலங்கையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கடந்த 2015 ஆட்சி காலங்களில் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்த ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் அவர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தான் வந்துட்டு தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்துக்கு நாங்க சஜித் பிரேமதாசக்கு முதலாவது விருப்பு, இரண்டாவது விருப்பம் நான் என்னுடைய தமிழ் தேசியத்துக்காக சங்கு சின்னத்துக்கு அளித்திருக்கிறேன், மூன்றாவது விருப்பம் நான் வந்துட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பிக்கிறேன். இப்ப சங்கு சின்னத்துக்கு ரெண்டாவது விருப்ப தேர்வை நீங்கள் அளிக்கணுமா என்று கேட்டால் இது இது இந்த மக்களை வந்துட்டு ஒரு அளவாக மடையர்களாக நினைத்துக் கொண்டு சொல்ற விஷயமா தான் என்னால பார்க்க முடியுது.
அதை நாங்கள் அது மக்கள் தீர்மானிக்கட்டும்.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தேசிய இந்த சிறுபான்மை கட்சிகள் என்றது மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றம் என்றது அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டியது அவங்களுடைய கட்சிகளுக்குள்ள இருக்கிற உட்கட்டமைப்பு மாற்றம் செய்யணும். குறிப்பாக தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை நோக்கி ஒரு படி இருக்குது. ஆனால் முஸ்லீம் கட்சிகள் அப்படி இருக்கல்ல. அவர்கள் காலகாலமாக இந்த பேரம் பேசுற என்றும் ஒரு அபிவிருத்தி என்றும் இந்த கட்சிகளுக்காக தேசிய கட்சிகளோடு சார்ந்து அரசாங்கங்களுக்கு ஆதரவளிக்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் காலகாலமாக இருந்து வந்திருந்தாங்க.
நீங்கள் சொன்னது சரி. ஏன்னா நாங்கள் கடந்த கால தேர்தலில் பார்த்தால், குறிப்பாக அந்த 87ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின்னர் முஸ்லீம் கட்சிகள் சிறுபான்மை கட்சிகள் அனைத்துமே தங்களுக்குரிய கட்சிகளுக்கான சின்னத்தோடு தங்களுக்குரிய அடையாளத்தோடு தான் கிழக்காக இருக்கலாம், வடக்காக இருக்கலாம், அனைத்து பிரதேசங்களிலும் அந்த அடையாளத்தோடு போட்டியிட்டு விட்டு தேர்தலுக்கு பின்னர் ஒரு கூட்டு அரசாங்கம் அமைப்பதற்காக செல்வார்கள். ஆனால் நாங்கள் கடந்த பல ஆண்டுகளாக முக்கியமான முஸ்லிம் கட்சிகள் அந்த தேர்தல் சின்னங்கள் வருகின்ற போது அவர்கள் பெரும்பான்மை கட்சிகளோடு சென்று விடுகின்ற ஒரு பொது கூட்டணி என்று சென்று விடுகின்றார்.
பொது கூட்டணி
அந்த விஷயம் தான் இப்ப இவங்க செய்ய வேண்டியதுல இப்ப தேசிய மக்கள் சக்தி இதுல மிக முக்கியமான கடமை ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், மாற்றத்தை கொண்டு வரோம் என்று சொன்னவங்க இந்த பிரதேசவாதம் அல்லது பிரதேச ரீதியாக இந்த கட்சிகள் வந்துட்டு எதை நோக்கி பிரச்சாரங்களை செய்கிறாங்களோ இந்த விடயங்களை களைவதற்கான அந்த ரூட்டுகளை இல்லாமலாக்குவதற்கான வேலைப்பாடுகளை அவங்களுடைய கொள்கை அமலாக்கங்கள்ல அவங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள்ல ஒரு சமத்துவத்தை பேணுவாங்கன்னு சொன்னா இந்த விடயங்கள் என்ன செய்யப்படும், அந்த ரூட் கிளியர் பண்ணி கொடுத்து இந்த சிஸ்டத்தை மாற்றி இந்த சிறுபான்மை கட்சிகளும் சரியான முறையில் அரசியலை செய்து கொண்டு போகக்கூடிய நிலைமையை மாற்றி கொடுக்க வேண்டிய தேவையும் இப்போது அரசாங்கத்துக்கு வந்து தேசிய மக்கள் சக்தி இருப்பதை தான் நான் பார்க்கிறேன்.